நான்லாம் விட்டு விட மாட்டேன். நான் என்னைக்கு தலைமை விட சீமானம் இல்லை.
போச்சம்பள்ளி காவல் நிலையத்தின் முன்பு மதுபோதையில் சாலையில் அமர்ந்து தகராறில் ஈடுபட்ட போதை ஆசாமியால் பரபரப்பு ஏற்பட்டது. அந்த பகுதியில் அடிக்கடி காவல் நிலையத்திற்குள் புகுந்து மதுபோதையில் தகராறில் ஈடுபடுவது வாடிக்கையாகி வருகிறது. Krishnagiri மாவட்டம் போச்சம்பள்ளி காவல் நிலையத்தின் முன்பு மதுபோதையில் வந்த போதை ஆசாமி ஒருவர் தான் ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர் என்றும், தன்னை காப்பாற்ற பிஜேபி அண்ணாமலை வருவார் என்றும், எனக்கு பாமக ஒரு விஷயமே அல்ல, எனக்கு எல்லா ஜாதி கட்சியும் எல்லா கட்சிக்காரரும் வருவார் என கூறி தனது வேட்டியை கழட்டி நடுரோட்டில் போட்டு தகராறில் ஈடுபட்டார். இதில் கையில் மது பாட்டிலுடன் வாட்டர் பாட்டிலில் இருந்து தண்ணீரை ஊற்றி காவல் நிலையத்தின் முன்பே போலீசாரை தகாத வார்த்தையால் பேசியும் மிரட்டியும் வந்த சம்பவம் அங்கிருந்தவர்களை முகம் சுளிக்க வைத்தது.
சட்டத்தை யார் கேட்காத போவாங்க? சட்டத்தை கேட்க போனா, சட்டத்தை கேட்காத போனா எப்படி? அப்ப எவனான அந்த எங்க அதே வந்து ஒயின் ஷாப்பான சாராய கடையை தொடர்ச்சி போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து நீங்க தானே கொடுத்தீங்க. அப்ப 2 கிலோமீட்டர் போட்டா ஃபோன் பண்ணிட்டு குடிக்கிறது நீங்க தானே. என்ன நினைச்சீங்க விளையாடுறீங்க என்கிட்ட? அதெல்லாம் கேமே ஆட முடியாது. வக்கரே தரனால நான் எங்க சாராய கடைன்னு நீங்களே ஊற்றி கொடுக்குறது, நீங்களே காட்டி கொடுத்து கேஸ் போடுறது நீங்களே. என் வண்டி மேலே 24 போட்டுக்கிறேன் கேஸு. நான்லாம் விட்டு விட மாட்டேன். நான் என்னைக்கு தலைமை விட சீமானம் இல்லை, பிஜேபி இல்லை, நான் இந்த பாமக வேஸ்ட் இல்லை. இதை கூட கட்டி போடுறேன். இந்த பாமக கட்சி பார்க்காதீங்க. இந்த பாமக கூட இல்லை. ஆனால் பொது சேவை, பொது மனிதனாகிறேன். என் தெரிஞ்சுக்கிட்டு போய் பொது மனுஷனாகிறேன்.
மேலும் இந்த போதை ஆசாமி அடிக்கடி காவல் நிலையத்தின் முன்பு மதுபோதையில் வந்து தகராறில் ஈடுபடுவதும் போலீசாரை மிரட்டுவதும் வாடிக்கையாக உள்ளதாகவும் அங்குள்ள காவலர்களும் பொதுமக்களும் வேதனை தெரிவித்துள்ளனர்.